அன்பார்ந்த தமிழ்நாட்டில் திருத்தணி சேர்த்து வைத்த பேர போராளிகளுக்கு என் முதல் வணக்கம். இந்த தமிழக பொன்விழாவில் ஒரு அரசியல் கட்சி நடத்தினால் அது வான வேடிக்கை போல, ஒரு விண்மினி பூச்சி போல அந்த நிகழ்ச்சி அன்றோ முடிந்தபடி நடத்தி விடு விடுவார்கள். ஆனால் இந்த தமிழர் கழகம் நடத்தும் இந்த தமிழக பொன்விழா என்பது இது பெருமைப்படுகிற செயலாக இருந்தாலும் நாம் இவ்வளவு பகுதிகளை இழந்து விட்டோம் என்று மீண்டும் நினைவு கூறுகின்ற ஒரு அரைகுறையாக தான் இந்த நிகழ்ச்சி வைத்திருக்கிறோம். இப்போது இன்றைக்கு திருத்தணியை நான் என் வாழ்நாள் இரண்டே முறைதான் வந்தேன். ஒரு இருபது ஆண்டுக்கு முன் முறை, இப்போது ஒரு முறை. இப்பொழுதுதான் இந்த திருத்தணியில் நான் பல்வேறு இடங்களை ஓரளவு சுற்றி பார்க்கும்போது இயல்பாக த தெலுங்கு பேசுறான். நானே இப்படி இருக்கான்னு நினைக்கிறேன். நான் முதல்ல பார்க்கறப்போ சரி திருத்தணி தமிழ்னா இயல்பா தெலுங்கு பேசுறான். எனக்கு என்னன்னா, நீங்க மருந்து கடையில போனா மருந்துல ஒழுங்கா வச்சிருப்பான். இது லேக்கியம்னா அந்த லேக்கியம், புண்ணுங்க புண்ணு வைப்பான். இவன் என்ன பண்ணுவான், கீழே வந்து தன்னோட மருத்துவ வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த தலைமை மருத்துவ பேரை மாத்தி வச்சு போடுவான், மூடி மூடி மாத்திடுவான். அது போல என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு வெளியில வெண்ணெய் எழுதுற மருந்துல உள்ள சுண்ணாம்பு இருக்குதுங்க. அது எடுத்து நான் பூசிமா காட்ட. இன்னைக்கு இன்னைக்கு திருத்தணியில பெரும்பான்மை அழகா தெலுங்கு தான் பேசுறான். ஆனா என்ன கொடுமை என்றால், தமிழ்நாட்டிலையும் கேரளா ஒரு சில பகுதிகளில் இரண்டு மொழி தேர்வு நடக்குதுங்க. எவ்வளவு வயிறு எரி தெரியுமா? ஆந்திரா நடக்குதா? நடக்கல. இன்றைக்கு கூட அவன் என்னன்னா, அவர்கள் வந்து தெலுங்கு நம்ம தாய்மொழி என்பதற்காக பேசுகிறார்களோ அல்லது தெலுங்கு நம்ம வளர வேண்டும் என்று பேசுகிறார்களோ தெரியலைங்க. இன்னைக்கு கூட அந்த தெலுங்கு ஒருவருக்கு கூட தெலுங்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது. ஆனாலும் அந்த இரண்டு நிலை அவன் இல்லாமல் இருந்தாலும் அவன் தெலுங்கன் என்று காட்டிக்கொள்ள விரும்புகிறான். அது எங்க? அவன் நாட்டுல கிடையாது, இங்க தமிழ்நாட்டினுடைய திருத்தணியில பேசுறான். அப்ப இது வந்து என்னாச்சுன்னா, ஒரு மரம் இருக்குது, வயக்காட்டுல போட்டு வைப்போம். அது வேப்ப மரம் வந்து செல்லரிக்காது. ஒரு பனை மரம் போட்டு வச்சு வச்சுங்க, மேல ஒரு அப்படியே இருக்கும், பார்த்தா அப்படியே இருக்கும். செல்லு உள்ளது கொஞ்சம் கொஞ்சமா துண்ணுன்னு வரும். ஆனா மரம் அப்படியே அது அப்படியே நினைப்போம். ஆனா ஒரு கால் உக்காந்தா உள்ள போடும். அப்ப இந்த திருத்தணிக்கு இது நம்முடைய நாடு என்று சொல்லும் போது கூட பெருமைப்படும் போது கூட, ஆனால் அதுக்கு மிக இழிவாகத்தான் இருக்கிறது. ஆனால் நான் வேலூரில் பல்வேறு தெலுங்கை தாய்மொழியாக சொல்லியிருக்கிறேன், கடும் சினத்தோடு சொல்லியிருக்கிறேன். ஐயா தமிழை பேசுங்க, தெலுங்கு பேசாதீங்க. நீங்க ஆசிரியர், உங்க பையன் வழக்கறிஞர், உங்க பையன் இங்கதான் படிக்கிறான், நீங்க தமிழை பேசுங்க. ஏன்னா நாளைக்கு தெலுங்கு நாட்டுல அணை கட்டினா உதைக்க ஆள் தேடிங்கிறோம் நாங்க. அந்த உதைக்கிற ஆள்ல கர்நாடகா தமிழ் நடிக்கும் போது நாங்க முயற்சி பண்ணோம். ஒரு ஒருவனை பணமட்ட கற்கால் முதல்ல ஒரு அடி அடிச்சு வச்சுக்கோ, கோலா விழுந்துரும். அதுக்காக சிறை போகலாம், அது செய்தித்தாள் வரணும். ஆனா கர்நாடகா ஆப்படல. ஆனா நீ தமிழன்னு நீ சொல்லிக்கொள்ள முடியாது. ஏன்னா எனக்கு சுட்டுப்பட ஒரே ஒரு தெலுங்கு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனா உனக்கு எழுத படிக்க தெரியாதவன் இந்த அளவு உணவுக்குன்னா கட்டாயம் நான் உதைப்போம். நீ என் பக்கத்துல வேணா நான் வருத்தப்பட மாட்டேன். நீ பொங்கலுக்கு தீபாவளிக்கு சுண்டல் கொடுத்துக்கிற, நான் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா என்னுடைய நாட்டுக்குள்ள உட்கார்ந்து கொண்டு நீ என்னுடைய மொழியை புறக்கணிக்கிற நீ. இது போல ஒவ்வொருவரும் நீங்க போய் எச்சரிங்க, அவன் ஒரு அச்சம் உருவாக்கணும். எப்படி கர்நாடகாவில தண்ணீர் கொடுத்த நேரத்துல எப்படி தொண்ணூத்தி நாலுல கர்நாடகா வந்து உயிருக்கு பயந்து கொண்டு இங்க வந்தாங்கல்ல, ஒரு இந்தியான்னு சொல்றான், ஒரே நாடுன்னு சொல்றான், ஒரு நாட்டுக்குள்ள மாநிலத்துக்கு மாநில அகதியா போறாங்க. என்னங்க இந்தியா அது? யாரும் கண்டுக்கலையே. இன்னைக்கு கூட சில மாதங்களுக்கு முன்னாடி சன் தொலைக்காட்சி இங்க வரவே இல்லை, காட்டக்கூடாதுன்றான். அப்போ ஒரு அவன் ஒரு மாநிலமா நாடா? பிரபாகரன் சொல்லுவார், நான் தமிழம் அடைந்து விட்டு உலக நாடு அங்கீகரிக்கவில்லை. தனியா நீதிமன்றம் வச்சிருக்கிறார், தனியா மருத்துவமனை வச்சிருக்கிறார், தனியா வங்கி வச்சிருக்கிறார், தனியா எல்லை கடை வச்சிருக்கிறார், பாஸ்போர்ட் எல்லாமே தனியா வச்சுக்கிறார். ஆனா அதுக்கான அங்கீகரிப்பு கிடைக்கல. உலகத்துல ஏதாவது ஒரு நாடு தமிழ் ஈழத்தை நான் அங்கீகரிக்கிறேன்னு சொன்னா சரியா போடும். நிறைய பேர் சொல்றான், அங்கீகரித்தா என்ன பயன்? என்ன பயன் என்றால், நீங்க அவங்களோட படைக்கருவிகளை நேரடி வாங்கிட்டு வரலாம். நீங்க படைக்கரை பயந்து பயந்து கொண்டு உலக கடலை வாங்கி கொண்டு நிறைய மூழ்கி கொண்டு அதை வந்து கள்ளத்தனமாக வர நிலையை போட்டு ஒரு துப்பாக்கி உண்மையான விலை இருபது ரூபான்னா அவன் ஐம்பது ரூபாய் விற்பான். அப்ப அங்கீகரிச்சுட்டுனா நாம இருபது ரூபாயில வாங்கிட்டு வர முடியும், ஒரு நாள் வர்த்தகம் செய்ய முடியும். ஆனா அது அங்கீகரி, ஆனா ஒரு தனி நாடு இருக்கிறார். ஆனா இங்க என்ன இருக்குதுன்னா, ஒரு மாநிலமே கர்நாடகா தனி நாடா வேலை செய்யுதுங்க.
மூப்பனா காலத்துல இது சொன்னாங்க, தேவகாலத்துல தமிழ்நாட்டுக்கு இன்னும் ரெண்டு அமைச்சர் கூட தரேன், ஆனா தண்ணி தர மாட்டேன். ஆனா அவனால அமைச்சர் கிடையாது. கர்நாடகால போன தேவகால மைய அமைச்சர்ல ஒரு கொசுறு மாதிரி மூணு அமைச்சர் இருந்தான். அப்ப என்ன சொல்றான், இன்னோட ரெண்டு அமைச்சர் கூட நான் தமிழ்நாட்டுக்கு தரேன், தண்ணி தர மாட்டான். அவன் என்ன பண்ணா, தண்ணி என்பது எல்லாவற்றிற்கும் அடிப்படையானது. ஆனா முன்னாடி பரவாயில்ல, எவனும் நெல் விளையும், உலகத்தின் மைய ஆதாரம் தண்ணி. அதற்காக என்ன சொல்றான், ரெண்டு விதம் செய்யறான். தண்ணி என்பது நம்மை வாழ வைக்கும், அவனையும் வாட்ட வைக்கும். அப்ப என்ன சொன்ன, ஒரு முறை நாங்க மூணு முறை வச்சிருந்தோம். எண்பத்தி மூணுல இலங்கையில கொன்று குவிக்கும் போது நான் ஒரு ஒரு முழக்கம் போட்டோம், இலங்கை இரண்டாக்கு இல்லை தமிழ்நாட்டை தனியாக்கு. எல்லாம் ஒவ்வொரு மேடையா பேசுறாங்க, பள்ளிகளா பேசுறாங்க. அப்படி ஒரு நிறுத்து ஒரு இந்திய அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும் போது அந்த சிக்கலை முடிப்பான். பிறகு இந்திய அரசே ஒண்ணு தண்ணி விடு, இல்லை எங்களை தனியா விடுன்னு காட்டுனாங்க. ஏன்னா அவனுக்கு சிக்கல் அப்ப வரலாம். எப்ப அவனுடைய நாற்காலி சிக்கல் வருதோ அப்பதான் மேல சிக்கல் தீர்ப்பான். நாம் என்னன்னா ஒண்ணு பார்ப்போம், ஒரு இந்த தீயணைப்புத்துல இருக்கும் ஒரு கரும்பு காடு எரியுதுன்னா அங்க எரிஞ்சு வருது, இங்கே அவன் கொளுத்திடுவான். ஏன் கொளுத்துறான்? அந்த அணைக்கிறதுக்காக. அது போல இந்திய அரசுக்கு நாம ஒரு சிக்கல் கொடுக்கும் போது அவன் ஆடி அடங்குவாது. இன்னைக்கு வரைக்கும் என்னன்னா ஒரு கேரளக்காரன், ஒரு ஆந்திராக்காரன், ஒரு கண்ண மூணு பேரும் தமிழனை உதவ ஒதிக்கிறான். நேரம் ஒத்தாலும் பரவாயில்ல, முதுகாட்டு என்ன தண்ணி தமிழ்நாட்டை வறுமையாக்குறோம், வறட்சி ஆக்குறோம். அவன் வந்து அண்டி நாடை கையேந்தி வாழணும்னு திட்டமிட்டு செய்யறாங்க. இன்னொன்னு என்னன்னா, இங்க சில தமிழ்நாட்டுக்குள்ள சில அமைப்புகள் சொல்றது, காவிரியில தண்ணி வராம கன்னட வெறியர்கள் கண்டிச்சோன்னு எல்லாம் ஓட்டு பொறுக்கும் அப்படியாதும். பெரியாறு தண்ணி வரும்போது முல்லை பெரியாறு தண்ணி வரும்போது மலையாளி தோப்பப்படுறான், மலையாளி மலையாளி அதுவும். ஆனா ஆந்திரால தண்ணி வரும்போது ஆந்திரா அரசு ஆந்திரா அரசு எழுதுறான். ஏன்னா இங்க நிறைய பேர் கூட பிறந்த தெலுங்குங்கிற அவனை எப்படி நம்ம கேட்கணும்னு நினைக்கிறான். ஆனா மக்கள்கிட்ட அந்த கோடு போடுங்க, ஏய் நீ ஏன் சொந்த சித்தப்பா வந்து போட்டா, நீ மாமனார் முன்ன நான் கட்டினா பரவாயில்லடா, நீ தெலுங்கு தெலுங்கு தான்டா, அப்படி ஒரு எண்ண உருவாக்குனாதான் அவனுக்கு அச்சம் வரும். எப்படி ஒரு ஒரு வீட்டுல வாடகை இருக்கிறோம், காலி பண்ண மாட்டேன்னா தண்ணி விட மாட்டோம், நம்ம முன்னாடி எடுத்துருவோம், நம்ம அவனுக்கு சிக்கல் வேற வேற விடுப்பாரு போடல, சிக்கல் கொடுக்காத அவன் நம்ம சிக்கல் பண்ணி இருப்பான். இது இன்றைக்கு நிலை. இதுதான் இப்படிதான் முடியலங்க. இன்னொன்னு என்ன நம்ம சிவகுமார் சொன்னாரு, என்ன கொடுமைன்னா திருப்பதி மலையில இருக்கிற கடவுள் என்ன கடவுள் இது வரைக்கும் யாரும் தெரியாது. ஒரு சிலர் புத்தன் சொல்லி இருக்கிறாங்க, ஒரு சிலர் பேர் முருகன் சொல்லிக்கிறாங்க, ஒருத்தர் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிக்க. நான் இது வரைக்கும் என்ன, ஒரு நீதிமன்றம் ஒண்ணு சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, திருப்பதி சிலையை எந்த வித அலங்காரம் இல்லாம ஒரு படம் முடிச்சு கொடுன்னு கேட்டான் நீதிமன்றம். அங்க பாப்பார் பத்தி என்ன சொல்றான், அது தப்பு, அந்த படத்துக்கு நேரம் கீழே தண்ணி ஊத்திடுறேன், தண்ணி ஊத்திட்டா அந்த மூஞ்சி இதுல விழும், அதை புடிச்சு போயான்னு சொன்னான். வயிறு ஆனா அதுல இருக்கிற சிலை என்பது முழுக்க முழுக்க முருகர் சிலையா தான் இருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டுல எல்லா முருகர் சிலையும் மலை மேல தான் இருக்குது. அப்ப இங்க இருக்க உச்சி பிள்ளையார்னு சொல்றேன், திருச்சியில பாப்பார் பதம் செஞ்ச வேலை மலை மேல பிள்ளையார் கோயில் இருக்காது எங்கேயுமே. அப்போ இந்த கொண்டாடா நீ திருப்பதி வாங்க விட்டுடு, அந்த உள்ளக்கிற சிலை என்ன சொல்லு, முருகத்தை எனக்கு கொடு, இல்ல நீ எடுத்துக்கோ. ஏன்னா முழுக்க முழுக்க தமிழே இருக்கு, முழுக்க முழுக்க அதுல இருக்கிறது நம்ம தமிழ்நாடு காலம் தான் இருக்குது. அப்புறம் இன்னொன்னு பார்க்க போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலோட செங்கோல் இதழ் வேலூர்ல ஒருத்தர் வச்சிருக்கார். ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு கட்டம் கட்டி வச்சிருக்கார். அவர் கொடுத்தார். ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு எது என்ன எழுதுறாருன்னா, தமிழனுக்கு பகைவர்கள் யார் யாருன்னா தெலுங்கு, கர்நாடகா, மலையாளி, சிங்களன் எழுதுகிறார். எப்போ ஆயிரத்தி ஐம்பத்தி நாலுல இது முடிவுபட்டுக்கிறார். அப்போ எவ்வளவு ஒரு விடுதலை போராட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடி அப்பயே தமிழனுக்கு இங்கெல்லாம் சிக்கல் கொடுத்து கொண்டிருக்கிறான், அதெல்லாம் நம்ம தீர்க்கணும் எவ்வளவு தெரியும். ஆனா ஆனா அவர் பின்னாடி வாழ்க்கையை பாக்குறப்ப கொஞ்சம் சிக்கலா இருக்குது. நாங்க வேலூர் நாலஞ்சு பேரும் போய் பார்த்தோம். ஐயா நல்லா போராளியா இருந்தாருங்க, சிறைக்கு போனாருங்க, சிறப்பா இருந்தாருங்க. ஆனா கடைசி காலத்தை என்ன பண்ணா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுங்க. ஏன்னா நம்மள தக்க குடும்பத்தை ஒண்ணுமே தெரியாது. ஒரு சில ஊர்ல பூண்டு இருக்கும், அது மாதிரி வச்சுக்கா அவனாலே அவனுக்கு தெரியாம போடும். அது மாதிரி சிக்கலாகி போச்சு. வேலூர் சில தோழர்கள் ரொம்ப மன வெதுமுனாங்க, நாங்களும் போராட உணவோடு இருக்கிறோம், ஐயா எந்த காலம் இப்படி ஆயிட்டாரு எதுங்க தெரியல. அவர் என்ன பல சண்டை போடுவோம் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கால் மபொசி ஐயா கடைசி வரைக்கும் அந்த உணவோடு இருந்திருந்தா நிறைய பேர் இன்னும் போராடி இருக்கலாம் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு போய் ஒரு இன்னைக்கு போய் ஆந்திரா போராடுறது ரொம்ப எளிமையா இருக்காது. அதனால அவங்க போராடும் போது மிக பெரிய அளவு அந்த பாராட்டக்கூடிய செயலா இருக்குது. அதனால இந்த தமிழர் கழகம் சிறிது சிறிதாக மக்களிடம் கருத்து பிரச்சாரம் செய்ய போகிறது. இந்த நாடு நம்முடைய நாடு, இந்த வழக்கங்கள், இந்த பொருள் வழக்கங்கள், தூய தமிழ் பெயர்கள், தூய தமிழ் கோயில்கள், தூய தமிழ் தெருக்கள், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தமிழ்நாடு தான் சேரணும். நீங்க முறைகேடா இங்க புடிச்சு கொண்டு இருக்கீங்க, செப்பன்னு போக போறோம். ஆனால் ஒரு நாள் தமிழ்நாடு விரைவில் தனிநாடானால் உலக மன்றத்தில் முறையிடுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.